ஹாய் கைஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். Welcome my YouTube channel. எல்லாத்துக்கும் குட் மார்னிங். இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல். உங்கள் வீட்டில் என்ன செஞ்சுருக்கீங்கன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? நானும் நல்லா இருக்கேன். இன்றைக்கி என்ன ரெசிபி வீடியோ பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து ஒரு குட்டி ப்ளாக் தான் பண்ண போகிறேன். சிம்பிளாக நான் வந்து ஞாயிற்றுக்கிழமை என்ன சமையல், அப்புறம் என்னோடய கார்டன், அதெல்லாம் நான் வந்து உங்கள்கிட்ட இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன், பாருங்கள் ப்ளீஸ். ஸோ இப்போ வந்து இன்றைக்கி என்ன ரெசிபின்னா முக்கியமான பிரியாணி செய்ய போகிறேன். என்னோடய ஸ்டைலில் நான் வந்து பிரியாணி வந்து செஞ்சுருக்கேன். அதுதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பார்த்தீங்கன்னா கறி எடுத்து வச்சுருக்கேன். நல்லா சுத்தமாக கழுவி வச்சுட்டேன். இதில் வந்து நம்ம வந்து புதினா கொத்தமல்லி வந்து போட்டுடலாம். கொத்தமல்லி போட்டாச்சு. இதில் வந்து அப்புறமா ஒரு 2 தக்காளி போல் நான் வந்து இதில் புழிஞ்சு போட்டுக்கிறேன். இது வந்து நம்ம வந்து இதெல்லாம் மசாலா வந்து நம்ம பிரியாணிக்கும் சேர்க்க போகிறோம். அதனால் இதில் வந்து மசாலா இறங்குறதுக்கு நம்ம வந்து இது முன்னாடியே வந்து போட்டு எல்லாமே வந்து மிக்ஸ் பண்ணி போட்டு வச்சுக்கலாம். அப்போ தான் அந்த கறிக்குள்ளே வந்து அந்த மசாலாலாம் இறங்குச்சுன்னா அது ஒரு டேஸ்ட்டாக கொடுக்கும். அப்புறமா தயிர் ஊற்றிக்கலாம். அப்புறமா எலுமிச்சக்காய் சாறு, பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சமாக போட்டுடலாம். உப்பு போட்டுக்கலாம் ஒரு ஸ்பூனு. மிளகாத்தூள் போட்டுக்கலாம். ஸ்பூன் போல் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது எல்லாமே நம்ம பிரியாணிக்கு சேர்க்க போகிற பொருள் தான். இதெல்லாம் போட்டுட்டு நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு பண்ணி இது வந்து அரை மணி நேரத்துக்கு நம்ம வந்து ஊற போட்டுடலாம். பிரியாணி குக்கரில் தான் செய்ய போகிறோம். அதில் பார்த்திங்கன்னா எண்ணெய் நெய் ஊற்றியாச்சு. ஸோ சூடானதுக்கப்புறமா பட்டை கிராம்பு ஏலக்காயெல்லாம் போட்டுடலாம். இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வந்து வதங்கிக்கலாம், கலர் சேஞ்ச் ஆகுற வரைக்கும். வதங்குறக்குள்ளே இதில் வந்திங்கன்னா தயிர் அப்புறம் பிரியாணி மசாலா போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இது ஊறுறதுக்கு தான். இப்போ வாங்க வெங்காயம் வதங்குச்சுன்னா பார்க்கலாம். பார்த்திங்கன்னா ஓரளவு வதங்கிருச்சு. இப்போ வந்திங்கன்னா புதினாவும் கொத்தமல்லியும் அப்புறம் மிளகாத்தூளும் போட்டுடலாம். கொத்தமல்லி புதினா மிளகாத்தூளெல்லாம் போட்டு நல்லா வதங்கியாச்சு. இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா வதங்கியாச்சு. இப்போ வந்து இதில் தயிர் பிரியாணி மசாலா கலரி வச்சுருந்தோம், அது போட்டுடலாம். தக்காளி பச்சை மிளகா போட்டுடலாம். நல்லா வந்து வதங்கிக்கலாம். ஸோ தக்காளி தயிர் மசாலாலாம் நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வந்து நல்லா வதங்கிக்கலாம்.
இப்போ வந்து சுவைக்கேற்ற மாதிரி உப்பு போட்டுட்டு நல்லா வந்து வதங்கினதுக்கப்புறமா நம்ம கறி போட்டுட்டு கிளறி வச்ச கறியும் போட்டுட்டு நல்லா வந்து கிளறி விட்டுட்டு நம்ம தண்ணி ஊற்றி அரிசி போட்டுக்கலாம்.
அரிசியும் தண்ணி போட்டாச்சு. நான் வந்து 3 டம்ளர் அரிசி போட்டேன். அதுக்கு பார்த்திங்கன்னா நான் 3 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். ஸோ இது வந்து பொன்னி அரிசி மாதிரி தான். ஏன் தண்ணி கம்மியாக ஊற்றிருக்கேன் பார்த்திங்கன்னா, நம்ம வதங்குறப்பவே தண்ணி நிறைய இருந்துச்சு. அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி கரெக்டாக தண்ணி ஊற்றிருக்கேன். இது வந்து இப்போ மூடி வச்சு ஒரு 3 விசில் வந்துச்சுன்னா இறக்கி வச்சிடலாம்.
ஸோ பிரியாணிக்கு பார்த்தீங்கன்னா குக்கரெல்லாம் மூடி வச்சாச்சு. இப்போ 3 விசில் வந்துச்சுன்னா பிரியாணி ரெடி ஆயிரும். நீங்கள் வந்து குக்கர் மூடிடுறதுக்கு முன்னாடி வந்து உப்பு காரம் செக் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் எலுமிச்சை பழமும் புளிஞ்சிக்கோங்க. ஸோ அதுக்கப்புறமா நீங்கள் குக்கர் மூடி வச்சு எப்பயும் போல் நம்மளுக்கு வந்து அரிசிக்கு எவ்வளோ விசில் விடணுமோ விசில் விட்டுருக்கோங்க. இப்போ கொஞ்ச நேரத்துலேயே விசில் வந்தோடனே எனக்கு பிரியாணி ரெடி ஆயிரும். அதுக்கப்புறமா பிரியாணி எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். சாப்பாடு பார்த்தீங்கன்னா விசில் வந்து வந்துருச்சு. இப்போ விசில் இறங்குறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா சில்லி செஞ்சுட்டேன். இப்போ சில்லி சாப்பிட போகிறோம். அப்படியே பார்த்தீங்கன்னா சிக்கன் கிரேவியும் செஞ்சிட்ருக்கிறேன். இங்கே பாருங்கள், பாருங்கள் சிக்கன் கிரேவி. ஸோ இந்த சிக்கன் கிரேவி ரெசிபி உங்களுக்கு வேணும்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் வந்து வீடியோ போடுறேன். இப்போ வந்து வாங்க சில்லி சாப்பிட்லாம். சில்லி சாப்பிடலாமா? சாப்பிடலாமா? சில்லி சாப்பிடலாம் வாங்க. சுட சுட chilli biryani chicken gravy ready ஆகிட்டு இருக்குது. சிக்கன் கிரேவி தான் ரெடி ஆகிட்டு இருக்குது. பிரியாணி சில்லி கூட ரெடி ஆகிடுச்சு. இப்போ வாங்க சாப்பிட்லாம். இப்போ வந்து நம்ம பிரியாணி வந்து எப்படி இருக்குதுன்னு வாங்க பார்க்கலாம். இந்த பக்கம் கிரேவியும் கொதிச்சிட்டு இருக்குது, இங்கே பாருங்கள். ஸோ இது வந்து நல்லா திக்னஸ் ஆகும், சூப்பராக கலர் வந்து நல்லா மாறிடும். இப்போயும் சொல்கிறேன், இந்த கிரேவி உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா, இந்த கிரேவி ரெசிபி வேணும்னு நினச்சிங்கன்னா வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள். நிச்சயமாக அடுத்த வீடியோவில் நான் போடுறேன். இது வந்து நல்லா வந்து குழம்பு வந்து திக்னஸ் ஆகுனதுக்கப்புறமா உங்களுக்கு காட்டுறேன் சிக்கன் கிரேவி எப்படி இருக்குதுன்னு.
இப்போ வாங்க நம்ம வந்து பிரியாணி பார்க்கலாம். ஸோ பிரியாணி பாருங்கள். நான் வந்து குக்கர்லேருந்து குண்டால மாற்றிட்டேன். ஏன்னா குக்கரில் சோறு இருந்துச்சுன்னா கிளற முடியாது. அதனால் பார்த்தீங்கன்னா குண்டால மாற்றி நல்லா வந்து கிளறி வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள். ஸோ கரெக்டாக தண்ணி ஊற்றுனது கரெக்டாக இருக்குது. சாப்பாடெல்லாம் நல்லா வெந்து கறி பீஸெல்லாம் நல்லா வெந்துருச்சு. இங்கே பாருங்கள். ஸோ இங்கே பாருங்கள், சூப்பராக சாப்பாடெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ குழம்பு மட்டும் ரெடி ஆயிடுச்சுன்னா நம்ம வந்து சாப்பிட்லாம் பிரியாணியோட சேர்த்தி.
ஸோ பார்த்துருப்பீங்க என்னோடய பிரியாணி எப்படி இருந்துச்சுன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு. இப்போ வந்து கிரேவி ரெடி ஆயிடுச்சுன்னா பிரியாணி வந்து சாப்பிடுவோம். அது வந்து பார்க்கலாம். ஸோ வெயிட் பண்ணுங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. வாங்க பார்க்கலாம்.
ஸோ இங்கே பாருங்க. ஸோ நல்லா வந்து சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு பார்த்தாவே தெரியும்.
இது வந்து நம்ம ஒயிட் சாதத்துக்கு, அப்படி இல்லைன்னா நம்ம சப்பாத்திக்கு, அப்புறம் பிரியாணிக்கு இதெல்லாம் நம்ம தொட்டு சாப்பிட்லாம். சிக்கன் கிரேவி சூப்பராக இருக்கும். நல்லா திக்காக பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு கிரேவி. இதில் வந்து சில ஐட்டம்லாம் போட்டிருக்கேன். இந்த முந்திரி, பாதாமு, அப்புறம் பார்த்திங்கன்னா தேங்காய், பொட்டுக்கடலை, அப்புறம் பார்த்திங்கன்னா வேர்க்கடலை, இதெல்லாம் போட்டு நான் வந்து கிரேவி செஞ்சுருக்கேன். ஸோ அவ்வளோதான், நம்மளோட கிரேவி ரெடி ஆயிடுச்சு. அடுப்பு வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு chicken gravy. So chicken gravy ready ஆயிடுச்சு. இந்த பக்கம் பிரியாணியும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம சாப்பிட்லாம். அதுக்கு முன்னாடி என்னோடய குட்டி கார்டன் வந்து உங்கள்கிட்ட வந்து காட்ட போகிறேன். வாங்க பார்க்கலாம். எனக்கு வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கணும்னு தோணுச்சு, அதனால தான் இப்போ வாங்க உங்களுக்கு காட்டுறேன் என்னோடய குட்டி கார்டன்.
குட்டி கார்டனில் வந்து ரீசெண்டாக போட்ட விதையெல்லாம் உங்கள்கிட்ட சொல்கிறேன். ஸோ இது பார்த்திங்கன்னா கீரை, இந்த பெரிய பெரிய பசலைக்கீரை இருக்குது பார்த்தீங்களா, சந்தையில் கூட விற்பாங்க இல்லையா, அந்த கீரை இது. ஸோ இது பாருங்கள், இது பார்த்திங்கன்னா அந்த நம்ம நார்மலாக இந்த கீரை பாருங்கள், இந்த கீரை குட்டி கீரை. இது என்ன செங்கீரைன்னு நினைக்கிறேன். தெரிஞ்சவங்களுக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அது வந்து அம்மா வந்து ஊருக்கு போயிருந்தாங்க, அந்த விதையெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இங்கே பாருங்கள் கீரை. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே சோத்து கத்தெல்லாம் வச்சுருக்கேன் என்னோடய ஃபேஸுக்கு அந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணுறதுக்கு. அப்புறம் பார்த்திங்கன்னா வெங்காயம் இங்கே பாருங்கள். இதெல்லாம் நம்ம வந்து ஃப்ரைட் ரைஸ் இந்த மாதிரி ஏதோ ஒரு குழம்புக்கு வந்து இதுக்கு இந்த தண்டு வந்து கட் பண்ணி போட்டோம்னா நல்லாயிருக்கும். அப்புறம் மிளகா இங்கே பாருங்கள், பச்சை மிளகா பாருங்கள், இப்போ தான் பாருங்கள் எப்படி வந்திருக்குதுன்னு. அப்புறம் இங்கே பாவக்காய் வச்சுருக்கோம். இது நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் காட்டியிருப்பேன். இப்போ வந்து நான் வச்சது பார்த்திங்கன்னா அந்த புதினா, இந்த கொத்தமல்லி, அப்புறம் இது பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு செடி பாருங்கள் எப்படின்னு. அப்புறம் இந்த வெங்காயம் இங்கே பாருங்க, கொத்தமல்லி எல்லாம். அப்புறம் இங்கேயும் பார்த்திங்கன்னா வெங்காயம் வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு தேவை இருக்கிறப்போ அங்கேருந்து தண்டு வந்து கட் பண்ணி எடுத்துருவேன் ஃப்ரைட் ரைஸுக்கு, அப்புறம் நூடுல்ஸுக்கு அந்த மாதிரியெல்லாம். அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா பட்டாணி, இங்கே பாருங்கள் பட்டாணி. ஸோ பட்டாணி செடியெல்லாம் வச்சுருக்கேன். அப்புறம் இங்கே பாருங்கள் வெங்காயம், இங்கே பாருங்கள் தக்காளி, பச்சை மிளகா வச்சுருக்கிறேன். இருங்க உங்களுக்கு காட்டுற கிட்ட போய். இங்கே பாருங்கள், இதெல்லாம் தக்காளி. இது பார்த்திங்கன்னா பச்சை மிளகா. இங்கே பாருங்க மிளகா, பச்சை மிளகா செடி, அப்புறம் தக்காளி செடி வச்சுருக்கிறேன். அப்படியே இப்போ வந்திருக்கு. இது பார்த்தீங்கன்னா கொத்தமல்லிங்க. இங்கே பாருங்கள், உங்களுக்கு தெரியும், லைனாக கொத்தமல்லி வச்சுருக்கிறேன். ஸோ இங்கேயும் கொஞ்சம் கொஞ்சமாக வந்திருக்குது.
ஸோ என்னோடய குட்டி கார்டன் பார்த்துருப்பீங்க, எப்படி இருந்துச்சுன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் எந்தெந்த செடியெல்லாம் வச்சுருந்தேனோ அது வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். அதுக்கு தான் வந்து உங்கள்கிட்ட காட்டினேன் இந்த செடியெல்லாம் வச்சுருக்கேன் அப்படின்ட்டு. அதையும் சில விதையெல்லாம் இருக்குது, இடம் பத்தல, என்ன பண்ணுறது, இடம் பத்தாமல் வந்து விதையெல்லாம் வச்சுருக்கிறேன். மீஷோவில் வந்து ஒன்று ஆர்டர் போட்டிருக்கேன், அது வந்துச்சுன்னா உங்கள்கிட்ட வந்து அது ஷேர் பண்ணுறேன் அது என்னன்னு. இப்போ வந்து நம்ம சாப்பிட ஆரம்பிச்சிடலாம். உங்களுக்கு இந்த வீடியோ ஃபுல்லாக பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. வீட்டிலே ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். டாடா, பாய், நமஸ்தே, நமஸ்காரம்.